வணக்கம் மக்களே, வணக்கம். பாண்டு இது பார்ட் டூவாக நீங்கள் எடுத்துங்க. இதுவரை நீங்கள் கேட்ட எல்லா கேள்விக்கும் இமெயிலில் கமெண்ட்ஸில் எல்லா கேட்ட கேள்விக்கும் தொகுப்பாக எடுத்து ஆவரேஜ் பண்ணி எந்தெந்த கொஷின் இம்பார்ட்டண்ட்டோ அதுக்கு ஆன்சர் சொல்லலான்னு இருக்கேன். ஓகே, இது என்னோட கடமையும் கூட. ஓகே, ஒன் பை ஒன்னாக போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்கள்கிட்ட நான் நிறைய எதிர்பார்த்தேன். எடக்கு மடக்கா என்னை மடக்கிற மாதிரி கேள்விங்கன்னு கேட்பீங்கன்னு நினச்சேன். யாருமே அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே இல்லை. அதனால் நானே சொல்லிடுறேன், நான் என்னென்ன கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்பீங்கன்னு நினச்சி நான் எதிர்பார்த்தேங்கிறத சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், எப்போ நான் பாண்டை வாங்கணும், எந்த கிழமையில வாங்கணும், இதை யாராவது கேட்டிங்களா? கேட்கல. வெள்ளிக்கிழமை போய் வாங்க முடியுமா? சனிக்கிழமை வாங்க முடியுமா? ஞாயிற்றுக்கிழமை வாங்க முடியுமா? வாங்க முடியாது. ஸோ மார்க்கெட்டு என்ன எப்படி இயங்குதோ அதே மாதிரி தான் இங்கேயும் இயங்கும். வெள்ளிக்கிழமை வரையும் தான் மார்க்கெட்டு. இப்போது இந்தியா பாண்டை பற்றி பேசினாலும் இந்தியா பாண்டையும் செத்துப்போம், மித்தவங்களையும் செத்து போனதில்ல. இப்போ கோல்டன் பையாக இருக்கட்டும், இந்தியா பாண்டாக இருக்கட்டும், வேறு எந்த பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் சரி, ஏன்னா இந்த நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. இந்த எக்ஸ்பீரியன்ஸில் இந்தியா பாண்டில் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இதில் என்னைக்கு நீங்கள் பண்ணாலும் டி ஜீரோ. அன்னைக்கு நீங்கள் வாங்கினோன்னே அன்னைக்கு ஈவினிங் ஆறரை மணிக்கு உங்கள் சிடிஎஸ்எல்ல இமெயில் வந்துடும், இது மாதிரி உங்களுக்கு கிரெடிட்னு. அடுத்த நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் டிமேட்டில் உங்கள் ஃபார்மில் தெரியும். ஏன் எல்லாம் லிஸ்டட் பாண்டு இந்தியா பாண்டில். இப்போ இதே நான் வந்து வேறு பிளாட்ஃபார்ம் போகிறேன், பாண்ட் இருக்கும், நீங்கள் வாங்கிடுவீங்க. வாங்கிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா டிமேட்டில் இருக்காது. டிமேட் உங்களோட ஹோல்டிங்ஸில் காட்டாது, உங்கள் சிடிஎஸ்எல் இருக்கும், ஆனால் ஹோல்டிங்ஸில் காட்டாது. ஏன்? அது not listed bond. புரியுதா உங்களுக்கு? சார், லிஸ்டட் பாண்டுக்கும் அன்லிஸ்டட் பாண்டுக்கும் என்ன சம்மந்தம்? லிஸ்டட் பாண்ட்னா உங்கள் ஹோல்டிங்ஸில் காட்டும் சார், அது ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். சில பேர்லாம் ட்ரேட் பண்ணுவாங்க அதை போய். அதனால் அந்த இடத்துக்கு நீங்கள் போகாதீங்க. ட்ரேடு பண்ணணும், செல் பண்ணணும், அந்த இடத்துக்கு போகாதீங்க. நம்ம போட்டது பாண்டை, நம்ம போட்டது மந்த்லி இன்கம் வரணுங்கிறதுக்கு தான் போட்டோம். அதனால தான் நான் அந்த வேர்டே நான் யூஸ் பண்ணல, செல்லுங்கிறதே. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நிறையா பேர் நிறையா பேர் எப்படி செல் பண்ணுறது, எப்படி செல் பண்ணுறது, யாராவது வாங்குறத பற்றி பேசுகிறீங்களா? அடங்கப்பா, எல்லாம் செல்லிங்க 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 செல்லிங்க. எப்படி நான் செல் பண்ணுவேன், எப்படி செல் பண்ணுவேன்? சார், மூணு வருஷம் மெச்சூரிட்டி இருக்குது, நீங்கள் செல் பண்ணலாம், அதுவும் நான் வரேன், செல் பண்ணலாம். நான் ஏன் அதை பேசலைன்னா உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடக்கூடாது, செல் பண்ணுங்கிற இடத்துக்கு போகக்கூடாது, நீங்கள் ட்ரேடர் ஆகிடக்கூடாது. பாண்டை போய் நம்ம விற்கிறதுக்காக இங்கே வந்திருக்கோம், ப்ராஃபிட்டை புக் பண்ண அந்த இடத்துக்கே போகக்கூடாது. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எந்த கிழமையில வாங்கலாம்? திங்கள், செவ்வாய், புதன், வியாழன். அதில் காலையில் ஒம்பது டு மூணு மணிக்குள்ளே நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த நாளே வந்துடும். வெள்ளிக்கிழமை காலையில் பதினோரு மணிக்குள்ளே பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து. இது எது? இந்தியா பாண்டோட. மித்த நாள் மித்த இடத்துல நான் எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இன்னொரு நான் பாண்ட் ஹவுஸில் நான் வச்சுருக்கேன், நான் கோல்டன் பையில். வியாழக்கிழமை வாங்கினீங்க, சோலி முடிஞ்சுச்சு. நிறைய தடவை மாட்டியிருக்கேங்க நான். வியாழக்கிழமை வாங்குவேன், வியாழன் வெள்ளி வராது, சனி ஞாயிறு வராது, திங்களும் சில சமயம் வராது, செவ்வாய்க்கிழமை வரும். அப்படியே அஞ்சு நாள் கோவத்தில் உட்காந்துருப்பேன், என்னடா இவங்கன்னு. ஆரம்ப கால் பண்ணுவேன், எடுக்க மாட்டான். இதனால தான் நான் நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸாக நான் இந்தியா பாண்டை ஏன் சொன்னேன்னு இப்போ உங்களுக்கு புரியுதா? அதனால் சொன்னேன், அஞ்சு நாள் இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு அங்கே வேஸ்ட்டாக போய்டும். அதனால் மித்ததை இல்லை, நான் கோல்டன் பையில் தான் வாங்குறேன், வாங்குங்க, ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் திங்கள், செவ்வாய், புதன் இந்த மூணு நாளைக்குள்ள தான் வாங்கிக்கணும். புரிஞ்சாங்க? ரைட்டுங்க. ஓகே, வேறு எந்த பிளாட்ஃபார்ம்லேயும் அப்படி தான். Okay, can I sell the bond? நான் பாண்டை செல் பண்ண முடியுமா? பண்ண முடியுங்க. இப்போ இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணிகிட்டு இருக்குன்னா, ஆன்லைனில் நீங்கள் எப்படி ஸ்டாக்கை செல் பண்ணுறீங்களோ அதே மாதிரியே இதை செல் பண்ணுறதுக்கு வழி வகுப்பு பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் ஆன்லைன் செல்லிங் ஹோல்டிங்ஸ்லேயே இருக்கும். நீங்கள் போய் செல் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக செல் ஆகிடும். இப்போ நடப்பில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்லைனில் பண்ணுறாங்க. ஆஃப்லைன்னா டிஐஎஸ், அது ஒரு ஸ்லிப்புங்க. Okay, delivery instruction slips. இப்போ எனக்கு நாளைக்கு எனக்கு இல்லை அடுத்த வாரம் எனக்கு ஒரு ஒரு பணம் எனக்கு தேவைப்படுது, ரெண்டு லட்ச ரூபா. நான் வந்து என்னோடய பாண்டை நான் கொடுத்துருக்கேன், இன்ட்ரெஸ்ட் வந்துகிட்டு இருக்கு. இப்போ எனக்கு செல் பண்ணணும். இப்போ செல் பண்ணும்போது என்னென்னா, எந்த நாளைக்கு நான் செல் கொடுக்குறேனோ அந்த நாள் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட்லாம் எனக்கு வந்துடும். ஓகே, அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, செல் கொடுக்கும்போது உங்களோட டிமேட் அக்கௌண்ட் இருக்கார்ல, ப்ரோக்கரேஜ், ஜீரோதா, ஏஞ்சல் ஒன்று, அப்ஸ்டாக்கு, யாரோ, ஹெச்டிஎஃப்சியோ, எஸ்பிஓ, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கஸ்டமர் கேருக்கு ஒரு ஃபோனு, ஜீரோதா வந்தால் டிக்கெட் ரைஸ் பண்ணுவீங்க, எனக்கு இந்த பாண்டை செல் பண்ணணும். அவங்க உங்களுக்கு ஒரு கொரியர் அனுப்புவாங்க வீட்டுக்கு, உங்கள் அட்ரஸ்க்கு, டிஏஎஸ் ஸ்லிப்பு. அந்த ஸ்லிப்பில் உங்கள் பேன் கார்டை எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த பாண்டை செல் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அது ப்ரோக்கரேஜ் ஹவுஸுக்கு போய்டும் கொரியர். அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை ப்ரொசீட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக உங்கள் டிமேட் அக்கௌண்ட்லேருந்து செல் ஆகிடும். செல் ஆகினா பணம் எங்கே வரும்? டிமேட் அக்கௌண்ட் ஹோல்டிங்கில் வருமா? கிடையாது, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். புரிஞ்சுச்சுங்களா? உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். சார் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு, அதை பதினஞ்சாந்தேதி வித்தேன் சார், பதினாலு நாளைக்கு இன்ட்ரெஸ்ட், பதினாலு நாளைக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் கிடச்சிரும் சார், அதெல்லாம் கிடச்சிரும், அஞ்சு பைசா கூட மிஸ் ஆகாது. ஓகே சார், அடுத்து சார் டேக்ஸு, டேக்ஸை சார் டேக்ஸை பற்றி நிறைய பேர் கேட்டிங்க, திரும்பியும் அப்படியே சூப்பராக சொல்லிடுறேன் சார். சில ட்ரிக்ஸையும் சொல்லிடுறேன் சார். என் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பசங்களாம் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, இன்வெஸ்ட் வந்து நான் வந்து ஒரு முப்பது லட்சம் போகிறேன் அப்படின்னா வீட்டில் பெரியவங்க பேரில் வந்து டிமேட் அக்கௌண்ட்டை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அவங்க பேரில் போட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து பன்னெண்டு லட்சத்துக்கு கீழே தான் சம்பளம், டேக்ஸே அப்ளிகபிள் கிடையாது. இப்போ நீங்கள் முப்பது லட்ச ரூபா சம்பளம் வாங்குறீங்க, நீங்கள் போய் பாண்டை வாங்கிட்டீங்க பாண்டை வாங்கிட்டீங்க அப்போ என்ன ஆகுனா, பன்னெண்டு லட்சத்துக்கு கீழே இருந்தால் ஒரு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வந்து பத்து பர்சன்டேஜ் பிடிப்பாங்க. TDS போய் நீங்கள் ஐடிஆரில் ஃபைல் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பணம் நாலு நாளில் வந்துடும். இன்ட்ரெஸ்ட்டில் பத்து பர்சன்டேஜ் தான் பிடிக்கிறாங்க, கேபிட்டலில் இல்லை, எதில் இல்லை, இன்ட்ரெஸ்ட்டில் பத்து பர்சன்டேஜ், ஆயிரம்னா நூறுரூபா. இப்போது ஒருவேளை என்னோடய சம்பளம் பன்னெண்டரை லட்சத்துக்கு மேலே, TDS இவ்வளோ வந்திருக்கு, இப்போ பிடிக்க முடியுமா, எடுக்க முடியுமா? கஷ்டம். நீங்கள் போய் ஆடிட்டர் பார்க்கணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், அதெல்லாம் தேவையில்லைங்க. அப்போ என்ன ஆகும்னா, சில பேர் வந்து இல்லை சார் போயிட்டு போகுது சார், TDS கவர்மெண்ட்டு தானே, டேக்ஸ் டிடக்ஷன் ஃப்ரம் சோர்ஸ், அது போயிட்டு போகுது சார், நான் விட்டுறேன்னு சில பேர் நிறைய பேர் விட்டுருவாங்க மனப்பூர்வமாக. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இல்லை இல்லை சார் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா, இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டில் இருக்கிற ஒய்ஃபுக்கு ஒரு அக்கௌண்ட்டை கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு பத்து லட்சம், இவர் ஒரு பத்து லட்சம், வீட்டில் அம்மா அப்பா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பத்து லட்சம், இவங்களுக்கு ஒரு பத்து லட்சம். அப்போ என்ன ஆகிடுது, டேக்ஸ் வந்து TDS என்ன ஆகிடுது, அங்கே வந்து பிடித்தம் செய்யப்பட்டு அந்த ஐடிஆர் மூலிமா நமக்கு திருப்பி எடுக்கப்படுகின்றது. இது பண்ண முடியுமா? பண்ண முடியும். சட்டப்பூர்வமாக? சட்டப்பூர்வம். சரி, அடுத்து N R I, N R ஐக்கு என்ன சார்? சார் என்ஆர்ஐக்கு முப்பது பர்சன்டேஜ் பிடிப்பாங்க சார். ஆயிரம் ரூபா பிடிக்கிற இடத்துல முந்நூறுரூவா பிடிப்பாங்க. முந்நூறுரூவா முப்பது பர்சன்டேஜ் திருப்பி எடுக்கணும் பண்ண முடியும் sir. I T R form number two yearly போயிட்டு நீங்கள் ஃபில் பண்ணும்போது அந்த முப்பது சதவீதமும் வந்துடும். எப்போ? எனக்கு பன்னெண்டரை லட்சத்துக்குள்ளே தான் எனக்கு இன்கம் இருக்குன்னு. உங்களுக்கு வந்து வாடகை இருக்கும், டிவிடெண்ட் வரும், எல்லாத்தையும் சேர்த்து ஆல் டுகெதர் பன்னெண்டரை லட்சத்துக்குள்ளே இருந்துச்சுன்னா அந்த முப்பது சதவீதம் உங்களுக்கு திரும்ப வந்துவிடும். ஓகே, அடுத்து Y T M sir, year to maturity தான் சார் இங்கே வந்து பார்க்கணும். கூப்பனை பார்க்கக்கூடாது. கூப்பனை பார்க்காதீங்க பார்க்காதீங்க பார்க்காதீங்க. இயர் டு மெச்சூரிட்டி தான் பார்க்கணும், அதுதான் மேட்ரு. Okay right. Coupon என்னென்னா மொத மொதல் ரிலீஸ் ஆகும்போது இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும்னு சொல்லுவாங்க, கரெக்டாக? அதுதான் கூப்பன். இன்ட்ரெஸ்ட்டாக தான் வரப்போகுது. ஆனால் ஒய்டிஎம் தான் கடைசியில் உங்களுக்கு எவ்வளோ பணம். ஏன்னா சில பாண்டை நீங்கள் வந்து தொண்ணூ நூறுரூவாக்கு வந்து ஃபேஸ் வேல்யூவாக இருக்கும், நீங்கள் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க. அதனால் ஒய்டிஎம் அதிகமாக இருக்கும். நீங்கள் போட்ட அமௌண்ட் வந்து மூணு லட்சத்துக்கு ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா போட்டிருப்பீங்க. ஆனால் மெச்சூரிட்டி உங்களுக்கு மூணு லட்சமாக வரும். இதுதாங்க ரைட்டா? அடுத்துங்க ஒய்டிஎம் பற்றி சொல்லிட்டேன், கூப்பனை பற்றி சொல்லிட்டேன், இன்வெஸ்ட்மெண்ட் எந்த தேதியில் பண்ணணும்னு சொல்லிட்டேன், செல்லை வந்து எப்படி பண்ணணுங்கிறத சொல்லிட்டேன், டேக்ஸை பற்றியும் கவர் பண்ணிட்டேன். ஆ இன்னொரு பையன் வந்து கேட்டிருந்தாரு, மெயில் கூட பண்ணியிருந்தார். சார் நான் வந்து எஸ்ஐபி மாதிரி நான் வந்து பண்ணலாமா அப்படின்னாரு. நீ பத்தாயிரம் பத்தாயிரம் இப்போ நான் வந்து முத்தூட்டில் நான் போடுறேன் அப்படின்னா பத்தாயிரரூவா போடுறேன், அடுத்த மாதம் பத்தாயிரம் போடுறேன்னா அடுத்த மாதம் என்ன அது கன்வெர்ட் ஆகிக்கும்னா ரெண்டு பாண்டு ஒரே பாண்டுங்கிறதுனால அடுத்த மாதம் தனித்தனியாக வராது, ரெண்டு சேர்த்து இன்ட்ரெஸ்ட்டாக வந்துடும். இன்னொரு பையன் கேட்டிருந்தாரு, சார் நான் வந்து ரீஇன்வெஸ்ட் பண்ணலாமா? சார் ரீஇன்வெஸ்ட் பண்ணுறது தான் சார் உங்களை கூப்பிட்றதே, ரீஇன்வெஸ்ட் பண்ணி வெல்த்தை கிரியேட் பண்ணுறது தான் சார் இது. Sir we are not buying the bonds, we are buying the freedom. Freedom ஃப்ரீடத்துக்காக தான். நம்ம யாருக்கிட்டையும் இருக்கக்கூடாது, நம்ம சொந்த இதில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் பண்ணுறோம். ஆனால் அதுக்கு வந்து இருபத்தோரு வயசு பையன் போய் பாண்டில் போகிறான்னா நான் வந்து அவனுக்கு சொல்ல மாட்டேன், வேண்டான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா உன்னோட பணம் முப்பது பர்சன்டேஜ் வரணும்னா நீ மியூச்சுவல் ஃபண்ட் தான் போகணும். வளர்ந்ததுக்கப்புறம் நாற்பது வயசில் வா, அதுலேருந்து நம்ம வந்து பாண்டுக்கு வந்து அதில் வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரீடம்க்கு என்ன வேணும்? கார்பஸ் வேணும். கார்பஸுக்கு என்ன வேணும்? நல்ல ரிட்டர்ன் வேணும். நல்ல ரிட்டர்னுங்க கிடைக்கும், மியூச்சுவல் ஃபண்டு தான் கிடைக்கும். ஸோ அந்த வயசு பசங்களுக்கு நான் அதை சொல்கிறேன். ஓகே, அடுத்து வந்து சார் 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 பாண்டை நம்ம பை பண்ணுறதே passive income. Okay, passive income குழந்தைங்களோட இருக்கணும், அந்த கனவை பூர்த்தி செய்கிறதுக்கு தான் அதை பண்ணுறோம். அடிமைத்தனமாக இருக்கக்கூடாது, இதுக்கு தான் பண்ணுறோம். இந்த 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 பாண்டு மட்டும் இல்லை சார், நீங்கள் இப்போ நான் சொன்னது அதே போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் போனீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் எம்ஐஎஸ்ன்னு ஸ்கீம் இருக்குது. இப்போது உங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு பெரிய ரிட்டையர்மெண்ட் வந்திருக்கு, இல்லை ஒரு பெரிய அமௌண்ட் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி நான் எதை கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் தான் கொடுப்பேன். எம்ஐஎஸ் நிறைய பேர் இமெயில் கட்டிருக்கேன், நான் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கேன். இமெயில் எம்ஐஎஸ்ஸை தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன் எம்ஐஎஸ் சொல்கிறேன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சவரின் சேஃப்டி. ஏன்னா சில ஃபேமிலி சார் ஒரு கோடி ரெண்டு கோடிக்கு வீடு இருக்கும், அவங்களுக்கு பத்து லட்ச ரூபா பண்ணாங்க பாண்டுக்கு போகிறாங்க, அதெல்லாம் ஓகே. இப்போ ஒரு ஃபேமிலி வந்து கஷ்டப்பட்டு வாடகை வீட்டில் அம வாடகை வீட்டில் இருந்து அவங்களுக்கு வெறும் நாலு லட்சம் தான் வந்திருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்த ஃபேமிலி இவங்க பாட்டுக்கு நாளைக்கு போய் ட்ரிபிள் பி இபிபியில் போய் விழுந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு பயத்தில் என்ன சொல்லுவோன்னா, மேடம் நீங்கள் வந்து எம்ஐஎஸ்ஏ போங்கிறோம், தயவு செஞ்சு சொல்கிறேன் ட்ரிபிள் பி படாதீங்க. நான் சொன்னேன், துபாயிலேருந்து ஒரு லேடி கால் பண்ணி கண்ணாப்பின்னா நான் வந்து திட்டுற மாதிரி போயிடுச்சு. அவங்கள வந்து வார்னிங் பண்ணேன் நான். யாரை கேட்டுங்க பண்ணீங்க, ட்ரிபிள் பி மைனஸு அன்செக்யூர்டு.
அது பண்ணிடாதீங்க. ஓகே, ஸோ இவ்வளோ தாங்க மெச்சூரிட்டி டைம். அந்த ஃபில்ட்ரேஷன் ஃபில்ட்ரேஷன்லாம் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். வாழ்த்துக்கள், சிறப்பாக பண்ணுங்கள், இன்வெஸ்ட் பண்ணுங்கள். எந்த பிளாட்ஃபார்ம் வேணால் சூஸ் பண்ணீங்க, நான் அதில் எந்த இதுவும் சொல்லலை. ஆனால் என்னோட ப்ரிஃபரன்ஸ் வந்து என்னோட own experience. I am not a SEBI register, I am not your certified register. என்னோட own experience, my own opinion. Before invest to consult your uh, financial advisor for you. Pay him for a, a minimal amount and do it. It is my own experience because I invested more than one point five crores in the bonds, which is all it is my own experience and learning from the past four years. So this is what I want to tell you everybody, and thank you so much. Thank you.